அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி பதிவில் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க மேலே ஏற்பட்ட அவதூறை பற்றியும் இன்னும் அதனால் அவங்க பட்ட வேதனையை பற்றியும் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போருக்கு போகிற சமயத்தில் தன்னோட மனைவிமார்களில் யாராவது ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு போகிற வழக்கம் அவங்களுக்கு இருந்துச்சு. அப்படி ஒரு தடவை போருக்கு போகிற சமயத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் ஹிஜாப் வந்து கடமையாக்கப்பட்டிருந்துச்சு. அதனால் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து பல்லக்கு போன்ற பெட்டியில் உட்கார வச்சு அதை ஒட்டகத்துக்கு மேலே வச்சு அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த பெட்டி வந்து ஒட்டகத்துக்கு மேலே வச்சு தூக்கிட்டு போகிறப்ப அந்த பெட்டியில் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு அவங்க வந்து உடல் மெலிஞ்சு இருந்தாங்க. இன்னும் அவங்க கூட படை வீரர்களும் போயிருந்தாங்க. அப்போ அந்த போர் முடிஞ்சு அல்லாஹ்வோட உதவியால் போரில் வெற்றி பெற்று அங்கேருந்து திரும்பி மதீனாவுக்கு வர்றாங்க. அப்படி திரும்பி வர்ற சமயத்தில் இரவு நேரமாக இருக்குது. அதனால கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் படைகளோட ஓய்வெடுக்கிறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இயற்கை தேவை ஏற்படுது. அதனால பாலைவனத்தில் கொஞ்சம் தூரம் போயிட்டு அவங்க தன்னோட இயற்கை தேவையை முடிச்சுட்டு வர்றாங்க. அப்படி போயிட்டு வர்றப்ப தன்னோட கழுத்தில் இருந்த முத்து மாலை வந்து காணா போயிடுறத அவங்க உணர்றாங்க. உடனே அவங்க இயற்கை தேவை முடித்த அந்த இடத்துக்கு போய் அந்த மாலையை வந்து தேடுறாங்க. அது இரவு நேரங்கிறனால கொஞ்சம் தாமதமாயிடுது. அவங்க அதை தேடி எடுத்துட்டு அவங்க இருந்த இடத்துக்கு வந்து வர்றாங்க. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து படைகள் அங்கே இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வந்து அவங்க போயிடுறாங்க. இதை பார்த்து ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு வந்து அதிர்ச்சி ஆயிடுது. இன்னும் யார் மேலேயும் எந்த ஒரு குற்றமும் சொல்லாமல் தவறு தான் மேலே தான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நான் இல்லைங்கிறது தெரிஞ்சால் திரும்பி இதே இடத்துக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அங்கேயே காத்துட்ருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பயணத்தோட களைப்பில் அதே இடத்துல தூங்கிடுறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிருது. அந்த படையில் வந்து யாராவது பொருளை விட்டுருக்காங்களா அப்படின்னு பார்க்குறதுக்காக ஒரு சஹாபி வந்து எப்போவும் நியமிக்கப்பட்டிருப்பாங்க. அப்படி நியமிக்கப்பட்டிருந்த சஹாபி யாருன்னா ஷாஃபான் ரலியல்லாஹு அவங்களா இருந்தாங்க. அவங்க அந்த இடத்துலேருந்து வந்து பார்க்குறாங்க. அங்கே கருத்த ஆடையோட ஒரு பெண் உருவம் இருக்கிறத பார்த்துட்டு உடனே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அந்த சத்தத்தை கேட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து எந்திரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஷாஃபான் ரலியல்லாஹு அவங்க வந்து அது ஆயிஷா ரலியல்லாஹு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்கள வந்து ஒட்டகத்து மேலே ஏற்றிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிற இடத்த அடைஞ்சிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு மத்தியில் உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த கூட்டத்தில் சில முனாஃபிக்குகளும் இருக்காங்க. அந்த முனாஃபிக்குகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களையும் சஃபான் ரலியல்லாஹு அவங்களையும் இரவு முழுதும் ஒன்றா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி வேறு விதமாக வர்ணித்து தவறாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா மதினா முழுவதும் பரவக்கூடியதாக இருக்குது. ஆனால் இப்படி பேசுகிறது எதுவுமே ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு வந்து தெரியாது. அவங்க நெடுந்தூரம் பயணம் செஞ்சுட்டு வந்ததுனால அவங்களோட உடம்பு பார்த்திங்கன்னா சரியில்லாமல் போயிடுது. அவங்க நோய்வாய்ப்பட்டுறாங்க.
மற்ற மனைவிமார்களை விட அதிகமாக நேசிக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னும் அவங்களோட அன்பாகவும் இரக்கமாகவும் இருக்க ரசூலுல்லாவுடைய நடத்தையில் பார்த்திங்கன்னா மாற்றம் தெரியுது. அதாவது அவங்க நோயுற்று இருக்க நிலமையில கூட வந்து ரசூலுல்லா எப்படி இருக்கீங்கன்னு மட்டும் கேட்டுட்டு போகிறாங்க. இது அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுக்குது, இன்னும் குழப்பமாகவும் இருக்குது. இப்படியே பார்த்திங்கன்னா ஒரு மாதம் போயிடுது. ஆனால் வெளியில் பேசுகிற பேச்சு மட்டும் குறையவே இல்லை. ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு வந்து தன்னை பற்றி என்ன பேசுகிறாங்கங்கிறது எதுவுமே தெரியாத நிலையில் அவங்க கண்ணியத்தோடு உள்ளே இருக்காங்க. இந்த நிலைமையில் ஒரு நாள் உம்மு மிஸ்தஹ் அப்படிங்கிற பெண்மணியோட தன்னோட இயற்கை தேவை முடிக்கிறதுக்காக ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து போகிறாங்க. அப்போ அந்த உம்மு மிஸ்தஹ் அப்படிங்கிறவங்களோட போர்வை தடுக்கி கீழே விழ போகிறாங்க. அதுக்கு அந்த உம்மு மிஸ்தஹ் அப்படிங்கிற பெண்மணி சொல்கிறாங்க, மிஸ்தஹ் நாசமாகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து ரொம்ப வியந்து போய் சொல்கிறாங்க, தாயே மிஸ்தகை வந்து ஏன் இப்படி திட்டுறீங்க, அவங்க வந்து உங்கள் மகன் தானே, இன்னும் பத்ரு போரில் கலந்துக்கிட்ட சஹாபியாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட அந்த பெண்மணி சொல்கிறாங்க, தாயே உங்களுக்கு வந்து வெளியில் என்ன நடக்குதுங்கிறது தெரியாது, மிஸ்தஹ் என்பவன் உங்களையும் ஷாஃபான் ரலியல்லாஹு அவங்களையும் இணைச்சு பேசுகிறான், இன்னும் இந்த ஊர் மக்களும் பேசுகிறாங்க, இது உங்களுக்கு காதுக்கு எட்டலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இன்னும் தன்னோட இதயம் வெடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஆயிடுது. இது அப்போ தான் தெரியுது அவங்களுக்கு ரசூலுல்லா எதுக்காக தன்னை விட்டு விலகி இருக்காங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வருது. அதுக்கப்புறம் தன்னை பற்றி பேசின இந்த விஷயம் உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரசூலுல்லாட்ட போய் தன்னோட தாய் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அனுமதி கேட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு தன்னோட தாயிட்ட வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கேட்குறாங்க, வெளியில் பேசப்படுற விஷயம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த தாய் சொல்கிறாங்க, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அவங்க ஆறுதலும் சொல்கிறாங்க. ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு வந்து எதுவுமே மனசுக்கு அமைதியை கொடுக்கல. அவங்க 2 இரவு ஒரு பகல் வந்து தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்காங்க. கொஞ்ச நாள் இது மாதிரியே போகுது. இன்னும் ரசூலுல்லாவுக்கு என்ன செய்கிறது அப்படிங்கிறது புரியலை. உடனே ரசூலுல்லா வந்து உசாமா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போய் ஆயிஷாவை பற்றி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நான் அறிந்தவரை ஆயிஷா வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி, அதை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அலி ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ரசூலுல்லா மனம் உடஞ்சி இன்னும் கவலையாக இருக்கிற அந்த முகத்தை பார்த்து அவங்க சொல்கிறாங்க, உங்கள் மேலே எந்த ஒரு வரையறையும் இல்லை, நீங்கள் வந்து ஆயிஷாவை விட்டால் உங்களை திருமணம் செய்ய எவ்வளவோ பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி, இருந்தாலும் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, அவங்களோட பணிப்பெண்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களோட பணிப்பெண்ணான ஃபரீரா அவங்கள்ட்ட போய் ரசூலுல்லா கேட்குறாங்க. அதுக்கு அந்த பணிப்பெண் சொல்கிறாங்க, யா ரசூலுல்லா, அல்லாவின் மீது சத்தியமாக ஆயிஷாவிடத்துல எந்த ஒரு குறையும் நான் இதுவரையும் கண்டதில்லை. அப்படி குறை சொல்லணும் அப்படின்னா அவங்க ரொட்டி சுடுறதுக்காக மாவு பிணையிற சமயம் அதே இடத்துல தூங்கிடுவாங்க. அப்போ ஆடு வந்து அந்த மாவை தின்னுட்டு போயிடும். இந்த குழந்தைத்தனத்தை தவிர வேறு எதுவுமே நான் அவங்கள்ட்ட பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி அந்த ஃபரீராங்கிற தோழி சொல்கிறாங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் வந்து தன் மனைவியான ஜைனப் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க. அதுக்கு ஜைனப் ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்கிறாங்க, என்னுடைய கண்ணையும் காதையும் அல்லாஹ் பாதுகாக்கட்டும், ஆயிஷா அவங்களோட நலவை தவிர எனக்கு வேறு எதுவும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஜைனப் ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்கிறாங்க. இறுதியாக ரசூலுல்லாஹ் அவங்க வந்து சஹாபாக்களை அழைச்சி மிம்பரில் ஏறி தன்னோட குடும்பத்து விஷயத்தில் அவதூறு சொல்லி கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறது அப்படின்னு ஆலோசனை செய்கிறாங்க. அந்த நேரத்தில் அவுஸ் இன்னும் ஹஸ்ரஜ் அப்படிங்கிற கோத்திரத்தில் இருந்த அன்சாரிகளுக்கு மத்தியில் முரண்பாடுகள் இன்னும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மிம்பர்லேருந்து இறங்கி அமைதியாக வந்துடுறாங்க. இன்னும் அல்லாஹ்வோட வஹிக்காக மட்டுமே அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து தன்னோட தாய் தந்தையோட உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்கள பார்க்க அன்சாரி பெண்மணி ஒருத்தவங்க அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க வந்ததும் அவங்க அந்த தோழியை கட்டுப்பிடிச்சு ரெண்டு பேருமே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க. அந்த சமயத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, ஒரு மாத காலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என் பக்கத்தில் வந்து உட்காரவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப கவலையோடு சொல்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஆயிஷா நீ தவறு செய்யலை அப்படின்னா அல்லாஹ் எனக்கு அறிவிப்பான், இன்னும் தவறு செஞ்சிருந்த அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேளு, அல்லாஹ் உன்னை வந்து மன்னிப்பான் அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட அவங்க அப்படியே இடிஞ்சு போயிடுறாங்க. இன்னும் அவங்களுக்கு அழுக கூட வரல, பேச பேச்சும் கூட வரல. பாவமாக தன்னோட தாயை பார்க்குறாங்க. இந்த தவறை நான் செஞ்சுருக்க மாட்டேன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க தாய் சொல்கிறாங்க, நான் எப்படி ரசூலுல்லாட்ட என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அவங்க தந்தையும் நான் என்ன சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து வேறு வழி இல்லாமல் ரசூலுல்லாவை பார்த்து சொல்கிறாங்க, நான் குற்றம் இல்லாதவ அப்படின்னு தெரிஞ்சும் நீங்கள் நம்ப போகிறதில்ல, ஏன்னா ஊர் மக்கள் வந்து பேசுகிறத பார்த்து உங்கள் ஆள் மனதில் அது உண்மைன்னு நம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, எனக்கும் உங்களுக்கும் இருக்க ஓமை என்ன தெரியுமா? ஏக்கூப் அலை அவங்க வந்து தன்னோட சகோதரர்களுக்கு வந்து யூசுப் நபியை கிணத்துல போட்டுட்டு ஓனா சாப்பிட்டதா பொய் சொல்லுவாங்க. ஆனால் அது பொய்ன்னு தெரிஞ்சும் அழகான பொறுமையை யாக்கூப் அலி வந்து கடைப்பிடிச்சாங்க. அதே வார்த்தையை தான் நானும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு எதுவும் பேசலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்த பக்கத்துலேருந்து தன்னோட முகத்தை திருப்பி மறுபக்கம் திரும்பி படுத்துடுறாங்க. அந்த வீட்டிலேருந்து யாரும் எந்திரிக்கலை, இன்னும் வெளியேவும் போகலை. அப்போ ரசூலுல்லாவுக்கு வஹி இறங்குது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக வஹி அனுப்புகிறான் அல்லாஹ். இன்னும் அவங்கள பரிசுத்தப்படுத்துகிறான். சுபஹானல்லாஹ். அந்த வஹி இறங்குனதும் ரசூலுல்லா மலர்ந்த முகத்தோட ஆயிஷாவை பார்க்குறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள சொல்கிறாங்க, அல்லாஹ் உன்னை பரிசுத்தப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவங்களோட தாய் தூதர்கிட்ட எழுந்து போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து என்னை பரிசுத்தப்படுத்தலை, அல்லாஹ் தான் என்னை பரிசுத்தப்படுத்தினா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினாங்க. இன்னும் அவங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட நான் போக மாட்டேன், பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி செல்லமாக கோவிச்சுக்கிறாங்க.
இப்படி அல்லாஹ் வந்து ஒவ்வொரு விஷயத்துலேயும் ரசூலுல்லாவை சோதிச்சு பார்த்தான். அந்த சோதனை அப்படிங்கிறது பாவிகளுக்கு மட்டும் இல்லை, அல்லாஹ்வை யார் நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கும் பெரிய சோதனை வரக்கூடியதாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து எவ்வளவு வேதனையோடையும் இன்னும் கண்ணீரோடையும் துவா செஞ்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பெற்று வளர்த்த தாய் தந்தையரும் அவங்களுக்காக துவா செஞ்சுருப்பாங்க. அவங்க கூட அவங்க சார்பாக அவங்களுக்கு பேசுகிறதுக்கு முன் வரலை. அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவங்களுக்காக துவா செஞ்சுருப்பாங்க. இருந்தாலும் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து அழகான பொறுமையோட அல்லாஹ்விடத்தில் உதவி தேடினாங்க. அப்பையும் அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் சோதித்து பிறகு தான் அவங்கள பரிசுத்தப்படுத்தி கண்ணியப்படுத்தக்கூடியவனாக இருந்தான். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் இப்படி ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களை கண்ணியப்படுத்தினது மதினா மாநகருக்கு மட்டும் இல்லை, இந்த குர்ஆன் வந்து எவ்வளவு ஆண்டு காலம் இந்த உலகத்தில் இருக்கோ அதுவரை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு வந்து அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி காமிச்சிருக்கான்.
சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வை நம்பி ஏந்தின கைகளையும் அவனுக்காக வடித்த கண்ணீரையும் அல்லாஹ் ஒருபோதும் வீணடிக்க மாட்டான் இன்ஷா அல்லாஹ்.
நமக்கும் ஏதாவது இந்த மாதிரி சோதனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அழகான பொறுமையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.